ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன சர்ப்ரைஸான விஷயங்கள்லாம் காத்திருக்கு அப்படின்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுடைய முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவர்கள் எப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் எட்டாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை ஏகாதசி விரத தினமாக அமைந்துள்ளதுங்க. ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது சிறப்பு. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ஐந்து குடையவன் ரெண்டாம் இடத்துல உச்சமடைந்து காணப்படக்கூடிய நல்ல யோகமான ஒரு அமைப்பு காணப்படுதுங்க. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசி அதிபதி குரு ஐந்தாம் இடத்துல வலுவாக இருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ளாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில கெத்து கூடக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எந்தெந்த வகையில கெத்து கூடுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெரிய பெரிய பதவிகளுக்காக நீங்கள் பரிந்துரைக்கப்படக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்புகளை இப்போ பெறுவீங்க. எவ்வளவோ முயற்சி செய்து நீங்கள் சில பதவிகள் வந்து அடைவதற்காக முயற்சி செய்து முடியாமல் போயிருந்த சில விஷயங்கள் கூட, அந்த மாதிரி பதவிகள் கூட இப்பொழுது உங்களுக்கு கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு புதிதாக பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அல்லது சொசைட்டியில சமுதாயத்துல கூட உங்களுக்கு சில கௌரவ பதவிகள் கிடைக்கலாம். எப்படி இருந்தாலும் பதவிகளை நீங்கள் அலங்கரிப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு, கெத்து எல்லாமே சூழலுக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு பதவிகள் நிறைந்த நாள். இன்றைய தினம் அதன் மூலமாக மிகச்சிறப்பான செல்வாக்கான ஒரு நாளுங்க. இப்பொழுது சுபகாரியம் நடத்தணும் அப்படின்னா அது தொடர்பான செலவுகளும் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படலாங்க. அந்த செலவுகளை ஏற்படும் போது நீங்க சந்தோஷமான செலவை அந்த செய்வீங்க. அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். மேலும் ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அதன் மூலமாக உருவாகுதுங்க. வீட்டு குடும்ப உறுப்பினர்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குங்கிற லிஸ்ட்டை நீங்க வந்து ரெடி பண்ணி குடும்ப உறுப்பினர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய வகையில அனைத்து பொருட்களையும் நீங்கள் இன்றைய தினம் உங்களது தேவைகளுக்கு ஏற்ப வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சந்தோஷம் உங்களுக்கும் அதிகரிக்கும், உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் குடும்பத்துல வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. குடும்பத்தோடு சேர்ந்து அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்றது இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தரும். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு இணக்கமான உறவு சூழல் மேம்படக்கூடிய வாய்ப்புகளையும் பெறுவீங்க. இப்பொழுது உங்களுக்கு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அந்த டல்னஸ், மந்த நிலை எல்லாமே நீங்கி விடுங்க. அதனால வியாபாரம் சூடு பிடிக்குங்க. சுறுசுறுப்பாக வியாபாரத்தில் ஈடுபடுவீங்க. உங்களுக்கு அதிகமான வருமான வாய்ப்புகளும் புதிதாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. வியாபார ரீதியாக உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் கூட, நிலுவையில் இருக்கக்கூடிய பழைய பாக்கிகள் கூட இப்போது வசூலாகக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளதுனால உங்களுடைய நிதி நிலைமை ஆட்டோமேட்டிக்காக உயருங்க. தன வரவுகள் மேம்படும். புதிய நபர்கள் உங்களுக்கு அறிமுகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா புதிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்குங்க. புதிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் எங்க போனாலும் உங்களுக்கு செல்வாக்கு கொடுங்க. நல்ல மதிப்பு மரியாதையோடு நீங்க நடத்தப்படுவீங்க. எனவே உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். காரிய வெற்றிகளும் உங்களுக்கு சூப்பராக வந்து சேரக்கூடிய யோகம் உங்களுக்கு அருமையாக இருக்கு நண்பர்களே. எனவே அற்புதமான நாள் இன்றைய தினம். நீங்கள் இன்னும் மகிழ்ச்சிகள் பெறக்கூடிய வகையில் உங்களுக்கு முன்னேற்றகரமான வாய்ப்புகள் நிறைய தேடி வருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் எல்லாம் விரிவடையும். திருமணத்தை நீங்க நடத்தணும் அப்படின்னா உங்களுக்கான திருமணம் அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கான திருமண ஏற்பாடுகளையும் இப்போ தாராளமாக செய்யலாங்க. திருமண தடை அகலக்கூடிய நல்ல அதிர்ஷ்டமும் இப்போ உங்களுக்கு வந்து சேர்ந்துள்ளதுங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சொந்த பந்தங்கள் அல்லது உங்கள் உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய உதவிகள் கிடைக்குங்க. அதுவும் உங்க அண்ணன் அல்லது தம்பி போன்ற உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு டக்கு டக்குன்னு உதவிகள் வந்து தேவையான உதவிகள் டைமிங்ல கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. எனவே சந்தோஷமாக இருப்பீங்க. நாள் முழுக்க உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க சந்தோஷத்தோட உச்சத்தை தொடக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க காதல் வாழ்க்கை மூலமாக. எனவே உங்க மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் அருமையாக இன்றைய தினத்தை வந்து உறவுகளை பராமரிக்கக்கூடிய வகையில சிறப்பான புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நல்ல ஒரு புன்சிரிப்பில் காதல் தொடங்கி இருவரும் வந்து இன்ப கனவுகளில் திளைக்கக்கூடிய யோகத்தை நீங்க நீங்கள் உங்க மனம் கவர்ந்த காதலரும் பெறுவீங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம் காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் வந்து யார் கூட சேர்றீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். நல்ல உத்வேகம் கொண்ட நண்பர்கள் கூட நீங்க சேர்ந்திருக்கிறது முக்கியங்க. அல்லது கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய நண்பர்களாக நீங்க இருக்கீங்க அப்படின்னா புதிதாக நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கான விஷயங்களை வந்து யோசித்து செயல்படுத்தக்கூடிய நபர்கள் கூட நீங்க பார்ட்னர்ஷிப் சேர்றது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க யோசிங்க. இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் பெருகும் நண்பர்களே. இன்றைய தினம் மாலை நேரத்துல உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நேரத்தை அதிகமாக செலவிடுவீங்க. ஆனா இன்றைய தினம் பழைய சில பிரச்சனையான விஷயங்களை நீங்க மீண்டும் கிளப்பாம இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா பழைய பிரச்சனைகள் மீண்டும் கிளப்புனீங்கன்னா அதன் மூலமாக தான் சின்ன சின்ன மோதல் வரலாம். மற்றபடி இன்னைக்கு சுவையான உணவோட ரொமான்டிக்காக உங்க வாழ்க்கை துணை கூட இன்றைய தினத்தை வந்து நீங்க ஷேர் பண்ணிக்குவீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இரவு உணவை ஷேர் பண்ணிக்கிட்டு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக ஏற்படுங்க. அது சந்தோஷமாக அனுபவிங்க. இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாளாக இருந்தாலும் நீங்க சாப்பாட்டுல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதிகமாக கொலஸ்ட்ரால் தரக்கூடிய உணவுகளை இன்னைக்கு தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க நண்பர்களே. உங்களுடைய நிதி நிலைமை கட்டாயமாக மேம்படுங்க. உங்களுடைய அழகு, பர்சனாலிட்டி எல்லாமே உங்களுக்கு கூடுறதுனால புதிதாக நண்பர்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. உங்களுக்கு தேவையான பாகப்பிரிவினர் சம்பந்தமான விஷயங்கள்ல சாதகமாக அமையுங்க. ஏதாவது சொத்து பிரிக்கணும் அப்படின்னா இப்போ உங்களுக்கு சாதகமாக சுமூகமாக முடியக்கூடிய நல்ல தருணங்கள் இருக்குங்க. அதனால இப்போ நீங்க அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள்கள், மகிழ்ச்சியான ஒரு நாள், மங்களகரமான ஒரு நாள், நல்ல முன்னேற்றங்கள் பெறக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் டார்க் கிரீன் கலரை வந்து பயன்படுத்தலாங்க. டார்க் கிரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு சுபகாரியங்களுக்கான செலவுகள் இருக்கிறதுனால நீங்கள் அதிகமான சந்தோஷத்துடன் வந்து காரியங்களுக்காக செலவு பண்ணுவீங்க. புதிதாக ஆடை ஆபரணங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. அதுக்கான செலவுகளும் நீங்கள் செய்வீங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாளுங்க. ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாள். சுபகாரிய செலவுகள் மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் வீட்டுக்கு என்ன தேவை, குடும்பத்துக்கு என்ன தேவைங்கிறத பார்த்து பார்த்து செய்வீங்க. அதன் மூலமாக குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. நல்ல உறவுகள் மேம்படக்கூடிய சூழல் உங்கள் குடும்பத்து மூலமாக உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படுங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய டல்னஸ் எல்லாம் நீங்க வியாபாரம் சூடுபிடிக்கக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாளுங்க. பண வரவுகள் கூடும். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய அந்த பெண்டிங்கான பணத்தை எல்லாம் இப்போ வசூல் செய்து கொள்ள முடியுங்க. அதனால நீங்க வந்து இன்னைக்கு கொஞ்சமாவது ட்ரை பண்ணுங்க. பழைய பாக்கியில் வசூல் செய்யறதுக்கு அட்லீஸ்ட் ஃபோன் மூலமாவது நீங்க கான்டாக்ட் பண்றது நல்லதுங்க. நிறைய வெற்றிகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். காரிய வெற்றிகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. புதிய நபர்கள் அறிமுகமாகி உங்களுக்கு புதிய நண்பர்கள் மூலமாக நிறைய பெனிஃபிட் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.